வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சாபனஸ்ரீ. மரத்தை வெட்டினோம், புவியை வெப்பமாக்கினோம், நெகிழ்களை புதைத்தோம், மண்ணின் வளத்தை குறைத்தோம், ஓசோனில் ஓட்டையிட்டோம், ஓய்வில்லை மண்ணின் மாசோட்டம். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. மழை நீரும் மண்ணும் மலையும் அலைநிழல் காடும் உடையது அரண். இக்குறளில் வள்ளுவர் மனிதர்களை போர்க்கவசம் போன்று பாதுகாக்கின்றது என கூறுகிறார். சுற்றுச்சூழல் என்பது காடுகள், மலைகள், ஆறுகள், கடல் போன்ற இயற்கை பரப்புகளை குறிக்கும். ஆனால் சுற்றுப்புற சூழலானது பல காரணங்களால் மாசடைந்து வருகின்றது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி ஆகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். சுத்தமான காற்று, தண்ணீர் மற்றும் உணவு ஆகியவை நம் வாழ்க்கைக்கு இன்றியமையாதவை. சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கின்றது நம் ஒவ்வொருவரின் முக்கிய கடமையாகும். இயற்கையை நேசிப்போம், செயற்கையுடன் வாழ வேண்டுமா என யோசிப்போம். நம்மை சுற்றியுள்ள நிலம், நீர், காற்று என அனைத்தும் மாசடைந்து வருகின்றது. நிலமாசு என்பது ரசாயன பொருட்களால் கலப்பதால் ஏற்படுகின்றது. தொழிற்சாலை கழிவுகளை நீர்நிலைகளிலிருந்து கலப்பதால் நீரானது மாசடைகின்றது. காற்றானது வாகனங்கள், தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் நச்சு புகையினால் ஏற்படுகின்றது, மாசுபடுகின்றது. இயற்கையோடு இணைந்து வாழ் பொன்மொழிக்கு ஏற்ற நாம் அனைவரும் பாதுகாக்க வேண்டும். சிறந்த வாழ்க்கை ஏற்ற பொன்மொழிக்கு இந்திய சுத்திகரிக்கப்பட்ட கழிவுகளை வெளியேற்றுவது அதிக மாசுபாட்டை உண்டாக்கும், திண்டாக்கும். கைவிடுவது இவற்றால் மட்டுமே சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். நெகிழி பயன்பாட்டை குறைக்க வேண்டும். இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும். எனவே இனிவதே திருந்துவோம், இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையின் அழகு மரம். எனவே மரம் நடுவோம், மழை பெறுவோம், மாசில்லா சுற்றுச்சூழலை உருவாக்குவோம். எதிர்கால சந்ததியினர்களுக்கு அழகான பூமியை பரிசளிக்கவும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி.